சாம்பிராணி எடுத்துப்பா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இது மாதிரி ஏற்றிக்கணும். ஃபஸ்ட்டு ஏற்றி கொடுத்தா பரவாயில்ல.
இங்கே எத்தாந்து வச்சாச்சு.
நீங்கள் அப்போ கொடுத்துருக்கணும். அவர் வந்து
அவரே தாங்க வச்சாரு. சரி, அவர் ஏற்றுவார் பொழுதுன்னு கொடுங்க, பரவாயில்ல, பண்ணலாம். ஆனாவா?
பண்ணுங்க.
ஆ
பற்ற வை
வேணாம் வேணாம் விடுங்க.
வேணாம்.
வேண்டாம்மா, விடுப்பா.
தூபன்றது ஏற்றி விடுறது தான் தூபம்.
உள்ள வச்சுங்களா?
தூங்க வைக்கிறது கிடையாது.
உள்ள எடுத்துருப்பா, அதை மட்டும்.
ஓம் அரகரா அரகரா என்ற தத்தம். ஓம் அரகரா அரகரா என்ற தத்தம். அரங்கையில் சூலமேந்தி சிவ சிவா சிவ சிவா என்ற தத்தம். சிவனாகையில் ஆயமிட்டு ஒருத்தியே மடி வைத்து ஒருத்தியே தலை வைத்து என் சக்தி சுரூபணி உன்பாத சரணமையா. ஆண் முனி பெண் முனி அறுத்துறை ஒடிமணி அடக்கியாலும் அகோர ஈஸ்வரணி ஆதி பரமேஸ்வராணி ஆடி வர வேலையப்பா. அல்லல் போ மல்லினை போ மல்லல் போ மல்லினை போ மன்ன வயிற்றில் விரதொல்லை போ போம் போம் போகா துயரம் போம் நன்ன குணமதிக்க மாமை கோபத்தையுமே விட்டிருக்கும். என் செல்வா கணபதியே கைதுடுக்கால் கணபதி காப்பு. துதி போர்க்கு வழின்போ நெஞ்சம்போ நெஞ்சி பதிவோர்க்கு செல்வம் வலித்து கழித்தோங்கோ. நிர்மலனி கந்த சஷ்டி கமந்தனி அவளீலா வரம்பு புரிந்த குமரணி நெஞ்சே குறி. சண்முகா கடவுள் போற்றி சரவணாதுதிய போற்றி கண்மணி முருக போற்றி கார்த்திகே வேல போற்றி கிண்மணி கிரமமாலை வேலவா நின்பாத போற்றி போற்றி.
பூதளத்தில் யாவருக்கும் பூதளத்தில் யாவருக்கும் பேரென்றார் வாய்த்து கண்ட மாரியம்மனே. சீதரா தங்கை திருமே தாலாட்ட கதவை கணபதி காப்போம். இங்க வாமுனியா செம்முனியா வாமுனியா செம்புனியா வம்புக்கார ஜடாமுனியா ஐயா நீ எல்லைக்கு ஏழமுனி என்ன லட்சம் கோடி முனி அந்த கோடி முனி காவல் கொண்டு எப்பனே நீ கொக்கரித்து வர வேணும். ஐயா உனக்கு கல்லு நல்ல சாராயம் கனத்த வணக்கம் உண்டவனே. ஐயா சுருட்டு நல்ல வாடகையிலே எப்பனே முனீஸ்வரா நீ சுந்தரனே வாரும் ஐயா. மலையிலே பிறந்து மலையிலே வளர்ந்து மலையரசன் நகலமாகி அந்த மண்ணிமே தங்கி ஒரு குழந்தையை ரசிப்பாயம்மா. ஆண்முனி பெண் முனி அறுபத்தோராய் மொழிமுடி அழைக்காலம் அகோர பத்திரக்காளி ஆதி பரமேஸ்வரி மேல் மலையனூர் விட்டு நீ ஆடோடி வந்திரம்மா. அம்மா தெற்கத்து காளி அம்மா, அம்மா தென்மதுரா தேவி அம்மா, காளி தேவியால கண்ணை திறக்கணும், நீ பாறையில போற போனோம், அம்மா பாதியில திண்டவளாம், அம்மா சுருட்டு காட்டில் எரியுமோனோ நீ சுட்டு தின்னவளாம், முட்டி நல்ல எலும்பையெல்லாம் அம்மா முறுக்கா கடித்தவளாம், இந்த முறுக்கா கடிக்கும் நேரம் தாய முன்னின்று நின்றவளாம். என் தாயே காளியம்மா நீ யாரும் எது வாழான்னு விட்டமோ நீ எழுந்து வர வேலையம்மா. நீ ஆசை வச்ச பூமியில மாடி வர வேலையம்மா. நீ பாச வச்ச பூமியில தாயே காளியம்மா நீ பக்கத்துணையா வர வேணும். கூப்பிட்டு நான் அழைக்க குரலோசை காண வேணும். மன்னித்து நான் அழைக்க வாப்பருப்பு சொல்ல வேணும். கோவிந்தா என்று அழைச்ச நீ கொக்கழைத்து வர வேணும். அம்மா அரகரா என்று சொல்லி நீ ஆடி வர வேலையாச்சு. அம்மா சிவனோட தேவி அம்மா நீ சிரித்த நல்ல வாயும் அம்மா, நீ பரமனோட தேவி அம்மா பத்திரக்காளி அம்மா நான் நடக்கும் வேளையிலே நல்வாக்கு தர வேணும்.
நான் கூப்பிட்ட வேளையில உத்தரவுக்கு நிக்க வேணும். கோவிந்தா என்று சொல்லி இந்த தாயே காளியம்மா நீ கொக்கரித்து வர வேணும். சிவா சிவா என்று சொல்லி என் தாயே காளியம்மா நீ சீரி வந்துட வேணும். இந்த ஆசை வச்ச பூ முடியல அங்க வினி தீத்திடவே நீ ஆடி வர வேணும். பாசம் வச்ச பூ முடியல பக்தர்களை காத்திடவே காளியம்மா நீ பக்க துணையா வர வேணும். நீ ஓங்கார கொண்டலவோ காளியம்மா நீ ஓடி வர வேலையாச்சு. நீ ஆங்கார கொண்டல்லவோ காளியம்மா நீ ஆடி வர வேலையாச்சு. அம்மா சிவனோட தேவி அம்மா நீ சீறி வர வேணும் அம்மா. பரமனோட தேவி அம்மா காளியம்மா நீ பக்கத்துணையா வாருவம்மா. எட்டு கரம் கொண்டவளே இருக்கங்குடி காளியம்மா நீ எழுத வர வேணும் அம்மா. பத்து கரம் கொண்டவளே படவேட்டு கேணு அம்மா பத்தினிய வாரும் அம்மா. ஆறு கரம் கொண்டவளே என் தாயே காளியம்மா நீ ஆடி வர வேணும் அம்மா. மூணு கண் உடையவளே என் தாயே காளியம்மா முன்னே வர வேண்டும். நாலு கரம் கொண்டவளே நாயகிய காளியம்மா நீ நாடி வர வேணும் அம்மா. அம்மா அஞ்சு கரம் கொண்டவளே என் தாயே காளியம்மா நீ ஆடு வர வேணும் அம்மா. அம்மா எத்தனையோ கரம் அம்மா உனக்கு எழுந்து வர வேலையாச்சு. நீ பார்த்த பார்வையில பல நாடு பட்டு நீயும் போயும் அம்மா. நீ எடுத்த பேச்சியில பரமனோட வாசலில அம்மா எருமகடா காவ கொண்டா. அம்மா பரமனோட வாசலில அம்மா பால் பசு காவ கொண்டா. அம்மா சிவனோட தேவியால தானுக்காரியம்மா மண்டன்ல ஓடக்காரிய மையானமா வாரும் அம்மா. உடுக்க பம்பு உட சொல்லிக்க என் தாயே காளியம்மா நீ உத்தரவுக்கு நிக்க வேணும். நீ அழகரா என்று சொல்லியா என் தாயே காளியம்மா நீ ஆடி வர வேணும் அம்மா. அம்மா சிவனோட தேவியால சிரித்து நல்ல வாரும் அம்மா. அவனுக்கு ஆனந்தமோ ஆனந்தமோ நீ ஆடி வர வேலையாச்சு. கோவிந்தா என்று சொல்லி கொக்கரைக்கு வந்தவளே அழகரா என்று சொல்லி.